மத்வி நாஜூக ப்ளீஸ் ரீ அத்தியாரு கேள்வி நோட் ீ சிகர் அர்க்கத்தார அர்க்கந்தே ஷே வந்துட்டு எடு ஸ்டெப்ரெட் ஸ்டெப் தோர்சி நோட் ஆகிராம் ஹிங்மாட் அத்தியார்த்தி ஸ்டெப் ஆகி நோட்றீ ஆஹ் ஏன் நினை மரியாதை இல்லை ஆலித்தேன் மரியாதை தக்க மதவி மனி அந்த டீசெண்ட் ஆகிற அந்த டான்ஸ் எல்லா இருக்கலாம் ಫೋನಲ್ಲಿ ಬಂದಲ್ಲೇ ಒಂದಿಟ್ಟ ಡಿಸೆಂಟ್ ಆಗಿರೋದ ಗೊತ್ತಿಲ್ಲ ಈ ನಮ್ಮ ಸೊಸಿಗೆ ಒಂದ್ ಮಗುವಿನ ತಾಯಿಯಾಗಿ ಹೆಂಗಿರ್ಬೇಕು ಅನ್ನೋದಾರ ಸಣ್ಣ ಎಳೆ ಹುಡುಗಿ ಹದಿನೆಂಟ್ ವರ್ಷದ ಇರ್ತಾವೆ ಮಾಡ್ತಿರ್ತಾವೆ ಹಾಂಗ್ ಹಂಗ್ ಅತಿಯಾ ಹಾಂಗ ನಾನು ಅತಿಯಾರ ನಾನ ಕೆಟ್ಟದಾಗಿ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಲಿಲ್ರಿ ಹಾಂಗ ನಾಜುಕಾಗೆ ತೋರ್ಸಿದ್ರಿ ಸ್ಟೆಪ್ ಸ್ಟೆಪ್ತ ಸಪ್ನಾ ಮದ್ವಾಗ ನೀವು ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಿದ್ರಲ್ಲ ಮರ್ತಿರೇನೆ ನಿಮ್ ವಯಸ್ಸಿನ ಯಾರು ಮಾಡ್ತಾರ ಡ್ಯಾನ್ಸ್ ಅದ್ ನೀವು ಮಾಡಿದ್ರಿಲಿಲ್ಲ ಮರ್ತಿರ ಅವಾಗಿಂದ ಹುಡುಕಿ ಹಿಸ್ಟ್ರಿ ನನ್ ಹಿಸ್ಟ್ರಿ ತೆಗಿಯತ್ತ எி அே உத்தர பார்த்த நோட் எல்லாரும் டான்ஸ் மனி பாணி தோர்ஷாங்க நன்கே ஃபிரீடம் இல்லங்க நோட்ரே இவ்வளவு கூட குச்சு ஆக நன்கிறு அந்த சன்கானிய கட்டிட் ரீம் முச்சினு மதுமே மத்த இவரு அர்சனி த இல்ல தகர்வா நான் ஏன் மந்தி வந்த நான் இல்ல குத்தினேன் நீங்க ஒழி கல்சி நோடோ இக்கிணுன்னு கினா கல்சி மந்திங்க எஸ் மந்தித்த

முன்னிப்தான் ஓடாடுக்கு ரெடி ஆா சரிவா மன்காந்திருந்தே குந்திரா குந்தர் நீர்வா

ಏನಿಲ್ಲ ಮಂದಿ ಬರ್ತಾರ ಮಂದಿಗೆಲ್ಲ ಮೊದಲು ಅನುಕೂಲ ಮಾಡಿ ಕುಂದ್ರಿಸ್ರಿ ನಾವು ಒಂದ್ ಕಡೆ ಏನ್ರೀ ಹಾ ಅಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕುಂದ್ರಿ ನೀವೇ ನಾವೆಲ್ಲಾರ್ಗು ಹೊಂದಾಣಿಕೆ ಮಾಡ್ತೇವೆ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ತೇನೆ ಸುಮ್ಮನೆ ಕುಂದ್ರಿ ಇಲ್ಲ ಅಲ್ರಿ ಮತ್ತೆ ಇಲ್ಲೆಲ್ಲ ಹೆಣ್ಮಕ್ಳು ಬಂದು ಕುಂದ್ರತಾರ ನಾವ್ ತಗ ಆ ಸೈಡ್ ಕುಂದ್ರತೇವೆ ತಗೋರಿ ಹೌದ್ರಿ ನಾ ಈ ಕಡೆ ಕುರ್ಚಿ ಹಾಕ್ತೇನೆ ಬರೆ ಅಂದ್ರೆ ನಿಮಗೆ ಹಾ ತಗೋರಿ ರಾಹುಲ ನೀ ಕೆಂಪು ಕುರ್ಚಿ ಮೇಲೆ ಕುಂದ್ರಪ್ಪ ಹುಡುಗಿ ಬಂದು ಕುಂದ್ರತಾಳ ನಾ ಈ ಕಡೆ ಸೈಡ್ ಕುಂದ್ರತೇವೆ ಏನ ಮಂದಿ ಬರ್ತಾರ ಮತ್ತೆ ಮಂದಿಗೆಲ್ಲ ಗಾವ ಬಕಲ್ಲ ಮಂದಿನ ನೋಡ ಬಕಲ್ಲ ಅರ್ಶನ ಚಕಲ್ಲ ಗಾವ ಬಕಲ್ಲ ನಾ ಕುಂತಿರ್ತೀವಿ ಕುಂದ್ರತೇವೆ ತಗೋರಪ್ಪ ಏನ ಹಾ ತಗೋರಿ ಹ್ಮ್ ಬರಿ ನೀ ಇಲ್ಲಿ ಕುಂದ್ರ ಬರಿ ಹಾ ರೀ சுசீலா மாதாடுவல் அல்ல அவங்க கருதுவரு நான் காது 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 கிடைவ ஆமேச்சி மழை கட்டிட்டு மழையாக தோசோந்தோன்னா மறி சட்டி நின் நோட் கதா ஹாக்கி இக்கி அது நம்மையோரு வந்தார் நம்மையே ஒரு மார்க்கெட் கண்ட நுடுங்க கதா கண்டே வந்தி நான் ஹௌதன ம் குந்திரி பரீ அது இக்கிது ஹோத வருஷ சப்னாந்து சப்னா மதவீங்க அவங்க இல்லை அர்ஷன் சாஸ்திரி தலைவாக்கி ஹம் ஹௌதுஹே அவந்தவா அவங்க ஈ மான்ஸ் கொடுதின் நீவ நான் இவா நன்கு டான்ஸ் ஓடிங் ஆக்த்தி இது சலுகை மாங்கஸ் ஓடீத்தேன் இன ம் நோடீனே யோவா மொதலே குந்தர் பரீ ஆமே டாண்ட்ஸ் ஒடிவன் ரீ ஆகிரே அந்தங்க அக்கி சப்பனாட் ஒட்டில அதுக்க அவ் இன்னும் இல்ல அவரு லக்னக்கரங்க காத்தரா அர்ஷன் சாஸ்திர பரங்கில் அவ்வளவு நோட் அட்லோ அதுபிடி ஹாஸ்பிடல் நோட்கொம்பி எந்த சந்தி ஹௌதண்ண சொலோ அதுபடி குந்தர் பரீ குந்திருத்தேவா இல்லை குந்திர் அந்தங்க ரோஜாத்தி ரோஜா